Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் எல்லா வகையான சாதத்துக்கும் பொருத்தமாக ஒரு சைட் டிஷ் தான் செய்ய போகிறோம். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், பொரியல் மாதிரி தொட்டுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சிருச்சு. 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 2 கப் அளவுக்கு முட்டைக்கோஸை நறுக்கி வச்சிருக்க இதை போட்டுக்கலாம். 1.25 கப் அளவுக்கு பொடியை நறுக்கின உருளைக்கிழங்கு, இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளையும் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு நிமிஷம் வதக்கி விட்ட பிறகு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். மூடி வச்சாலும் இடையில அடிக்கடி கலந்து விடணும். 5-6 நிமிஷம் வேக விட்டுருந்தோம். காய் ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன், நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்து கலந்து விட்ட பிறகு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். பேனில் 4 வரமிளகாயை போட்டு வறுத்துக்கலாம். இதோட 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் மல்லியும் சேர்த்து கருகாத அளவுக்கு வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுபட்டது போதும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தையும் சேர்த்து ஒரு 10-20 செகண்ட் பரட்டி விட்டுறலாம். கருகாமல் வாசனை வர்ற அளவுக்கு வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு முதல்ல பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் அரை கப் அளவுக்கு துருவின தேங்காயை போட்டுக்கலாம். ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை சின்ன சின்ன துண்டுகளாக பிச்சு வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின வெல்லத்தையும் சேர்த்து தண்ணி சேர்க்காமல் அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணுங்கிறது இல்லை, ஓரளவுக்கு குறகுறப்பாக இருந்தாலே போதும். முட்டைக்கோசு உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஒரு தடவை கலந்து விட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காயை போட்டுடலாம். இதை போட்ட பிறகு ஒரு 2 நிமிஷம் நல்லா பிரட்டி விடணும்.
அருமையான சுவையில் நான் செஞ்சிருக்கிற இந்த முட்டைக்கோஸ் மசாலா உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.